ஆண்டவராகிய கர்த்தாவே, நாங்கள் பேச இருக்கிறோம். கர்த்தர் எங்கள் மத்தியிலே ஒரு பெரிய விடுதலை சமாதானத்தை உண்டு பண்ணுவீராக. கேட்கிறவர்களுக்குள்ளே ஒரு பெரிய ஆறுதல் உண்டாகும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் எங்கள் மத்தியிலே ஒரு பெரிய அதிசயங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. அருமையானவர்களே, குருத்தோலை ஞாயிறு என்று சொல்லி குருத்தோலையை பிடித்துக் கொண்டு வலம் வருவோம். அதாவது கர்த்தருக்கு பின் செல்ல வேண்டும், கர்த்தருக்கு முன்னாடி நிற்க வேண்டும், கர்த்தருடைய சந்நிதிக்கு வர வேண்டும். இதை குறித்து தான் குருத்தோலை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. குருத்தோலைகளை பிடித்து கொண்டு கர்த்தருக்கு பின் செல்லுங்கள். இரண்டாவது, குருத்தோலைகளை பிடித்து கொண்டு கர்த்தருக்கு முன் நில்லுங்கள். மூன்றாவது, குருத்தோலைகளை பிடித்து கொண்டு கர்த்தருடைய சந்நிதிக்கு வாருங்கள். இவைக்குரிய வசனங்கள் என்ன என்பதை நான் உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன். யோவானின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். சகரியா 9ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் உள்ள தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக இப்படியாக நடக்கிறது. சியோன் குமாரத்தியே மிகவும் கலிகூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதி உள்ளவரும் இரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, அந்த கழுதை குட்டியின் மேலே உட்கார்ந்து வருகிறவர் எப்படிப்பட்டவர் என்றால் நீதி உள்ளவர், ரட்சிக்கிறவர், தாழ்மை உள்ளவராயிருக்கிறார். கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவராய் இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலும் மார்க்கு 11ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலும் திரளான ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள், வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப கர்த்தருக்கு பின் செல்லுங்கள் என்பதை இதன் நிமித்தமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இப்போதும் கூட மத்தேயு 21ஆம் அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது நாம் புரிந்து கொள்ள முடியும். கர்த்தர் நாம மகிமைப்படட்டும்.
திரளான ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள். வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள்.
மார்க் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்துல நான் பார்க்கும் பொழுது ஜனங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது திரளான ஜனங்கள், வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். அதாவது குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு கர்த்தருக்கு பின் சென்று கொண்டே இருந்தார்கள். தேவனுக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டினார்கள். கர்த்தருக்கு பின் செல்ல வேண்டும்.
அநேகர் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள். வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள்.
இதனுடைய கருத்தை இப்பொழுது சொல்லுவார்கள்.
ராஜாவை அவரை ஏற்படுத்துறதுக்கு விரும்புறாங்க. அப்ப ராஜாவை ஏற்படுத்துறது யூதருடைய கலாச்சாரத்தின்படி என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, வஸ்திரத்தை வந்து கீழே விரிச்சு விரிச்சு போடுறாங்க. அப்ப உடனே அங்க உள்ள வேத பாரர்கள், அங்க உள்ள எல்லா யூதர்கள் என்ன வஸ்திரத்தை விரித்து போடுறாங்க. இவர் தான் ராஜாவை ஏற்படுத்த போறாரா? எல்லா ஜனங்களும் ஆண்டவரை ராஜாவை ஏற்றுக்கொள்றாங்க. ஆனா இங்க இந்த பக்கம் உள்ள பாத்தீங்கன்னா வேத பாரர்கள் எல்லாரும் இவரை ராஜாவை ஏற்படுத்தினா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு தான் இவரை சிலுவையில் அறையிறதுக்கு திட்டமிடுறாங்க.
வஸ்திரங்களை விரித்தார்கள், அதே நேரத்தில் மரக்கிளைகளை பரப்பினார்கள். திரளான ஜனங்கள் இயேசுவுக்கு பின்னாடி செல்லுகிறதை நம்மளால பார்க்க முடிகிறது. கர்த்தர் மிகவும் நன்மையானவைகளை நமக்கு செய்கிறவர். ஜனங்கள் நடுவில் ஆண்டவர் அற்புதங்களை செய்தார். அவர்தான் கிறிஸ்து ராஜா என்பதை உணர்ந்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் நாம் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். முதலாவது பாயிண்ட், குருத்தோலைகளை பிடித்து கொண்டு கர்த்தருக்கு பின் செல்லுங்கள். இரண்டாவது பாயிண்ட், குருத்தோலைகளை பிடித்து கொண்டு கர்த்தருக்கு முன் நில்லுங்கள். அல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாசைக்காரரிலும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்துக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். அவர்கள் மகா சத்தமிட்டு, இரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள். குருத்தோலையை கையில் பிடித்து கொண்டாடினார்கள், ஆர்ப்பரித்தார்கள். அருமையானவர்களே, இரட்சிப்பின் அந்த மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள். குருத்தோலை பிடித்துக் கொண்டு, அல்லேலூயா, வெண் வஸ்திரத்தை ஆண்டவர் கொடுப்பார். குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு கர்த்தருக்கு முன்பாக நாம் நிற்போம். இதே வசனத்தை இப்பொழுது நாம் வாசிக்க கேட்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10வது வசனம்.
இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது, இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். அவர்கள் மகா சத்தமிட்டு, இரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள்.
ஆட்டுக்குட்டியானவருக்கு உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள். கர்த்தருக்கு முன்பாக ஆர்ப்பரிக்கிற ஒரு காரியம் இருக்கிறது. தேவனுக்கு முன்பாக ஆர்ப்பரித்து நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். அருமையானவர்களே, மூன்றாவது ஒரு பாயிண்ட், குருத்தோலைகளை பிடித்து கொண்டு கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு வாருங்கள். கர்த்தருடைய சந்நிதிக்கு வாருங்கள். இப்போ பழைய ஏற்பாட்டில் நம்ம ஒரு வசனத்தை வாசிக்க போறோம். லேவியராகமம் 23ஆம் அதிகாரம் 40வது வசனம். எனக்கு அருமையானவர்களே, அந்த லேவியராகமம் 23ஆம் அதிகாரம் 1 முதல் 44 முடிய உள்ள வசனங்களை வாசித்தாலே நிறைய காரியங்களை அதிலே புரிந்து கொள்ள முடியும். அதாவது முதல் நாளிலே அலங்காரமான விருட்சங்களின் கனிகளையும் பேரிச்ச அந்த மரத்தின் ஓலைகளையும் தழைத்திருக்கிற விருட்சங்களின் கிளைகளையும் ஆற்றலரிகளையும் கொண்டு வந்து உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் 7 நாளும் மகிழ்ச்சியாயிருங்கள். 7 நாளும் மகிழ்ச்சியாயிருங்கள். லேவியர் 23:40.
முதல் நாளிலே அலங்காரமான விருட்சங்களின் கனிகளையும் பேரீச்சின் ஓலைகளையும் தழைத்திருக்கிற விருட்சங்களின் கிளைகளையும் ஆற்றல் அரிகளையும் கொண்டு வந்து உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் 7 நாளும் மகிழ்ச்சியாயிருங்கள்.
அருமையானவர்கள், நம்முடைய ஊர்ல தென்னை மர குருத்தோலைகளை வைத்து தான் என்ன பண்ண கொண்டாடுவார்கள். ஆனால் இஸ்ரேல் தேசத்துல தென்னை மர குருத்தோலைகள்லாம் அதிகமாக இல்லை. அங்கே நான் பார்க்கும் பொழுது பேரிச்ச மரத்தினுடைய ஓலைகள் தான் அதிகமாக இருக்கும். அதை வைத்து தான் அவர்கள் ஓசனா என்று சொல்வார்கள். இஸ்ரேல் தேசத்துக்கு நானும் போகும் பொழுது அங்கே பேரிச்ச மரங்கள் தான் அதிகமாக இருந்தது. அந்த மரங்களை வைத்து ஆர்ப்பரிப்பார்கள். இது பழைய ஏற்பாட்டில் கொண்டாடினார்கள். எனக்கு அருமையானவர்களை, குருத்தோலை பிடித்து கொண்டு அவர்கள் செய்கிற காரியங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது, முதலாவது குருத்தோலைகளை பிடித்து கொண்டு கர்த்தருக்கு பின் சென்றார்கள். இரண்டாவது குருத்தோலை பிடித்து கொண்டு கர்த்தருக்கு முன் நின்றார்கள். மூன்றாவது குருத்தோலைகளை பிடித்து கொண்டு கர்த்தருடைய சந்நிதிக்கு வந்தார்கள். இவைகளை நாம் செயல்படுத்துவோம். ஏனென்று சொன்னால் இவைகள் பழைய ஏற்பாட்டிலும் உண்டு, புதிய ஏற்பாட்டிலும் உண்டு. தேவனாகிய கர்த்தர் சிங்காசனத்திலே இருக்கிறார். அங்கே நான் பரலோகத்துக்கு போகும்போதும் அங்கே தேவனை இதோ போல குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக நாம் நிற்போம். பவனி வந்த கிறிஸ்து, அதை நாம் கவனிக்க வேண்டும். யோவான் 12ஆம் அதிகாரம் 12 மற்றும் 13வது வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். யோவான் 12:14 மற்றும் சகரியா 9:9 நாம் வாசிக்கும் பொழுது, சியோன் குமாரத்தியே பயப்படாதே, உன் ராஜா கழுதை குட்டியின் மேல் ஏறி வருகிறார் என்று நாம் பார்க்க முடியும். இதை 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 33 மற்றும் 38வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ராஜாக்கள் ஏறும் கோவேறு கழுதை, கோனா அரசன் என்ற அர்த்தம், ஏறு என்றால் ஏறுகிற என்ற அர்த்தம்.
அருமையானவர்களே, கோ வேறு அப்படின்னா என்ன அர்த்தம்? கோ என்றால் அரசன், ஏறு என்றால் ஏறுகிற என்ற அர்த்தம். எனவே மத்தேயு 21ஆம் அதிகாரம் 1-9 முடியுள்ள வசனங்களை வீட்டில் வாசித்து பாருங்கள். இஸ்ரவேலின் ராஜாவாகிய இயேசு வரும்பொழுது வஸ்திரங்களை விரித்தார்கள், மரக்கிளைகளையும் தரித்து பரப்பினார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 9 முதல் 12 முடியுள்ள வசனங்களை வீட்டிலே வாசித்து பாருங்கள். 12 கோத்திரங்களும் திரளான ஜனங்களும் வெள்ளை அங்கிகளை அணிந்து குருத்தோலைகளை பிடித்து தேவனையும் ஆட்டுக்குட்டியானவரையும் தொழுது கொண்டு ஆர்ப்பரித்தார்கள். அருமையானவர்களை, மீண்டும் சகரியா 9:9 நான் வாசிக்கிறேன். சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதி உள்ளவரும் இரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவருமாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒன்று நீதி உள்ளவர், ரெண்டு இரட்சகர், மூன்று தாழ்மை உள்ளவர். நீதி உள்ளவரை குறித்து நாம் பார்க்கும் பொழுது சங்கீதம் 11:7 சொல்லுகிறது, கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுகிறார் என்று பார்க்கிறோம். செப்பனியா 3:5 நாம் வாசிக்கும் பொழுது, அதற்குள் இருக்கிற கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் அநியாயம் செய்வதில்லை, நியாயத்தை விளங்க பண்ணுகிறார் என்று பார்க்க முடிகிறது. அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 14 மற்றும் 15வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை கொலை செய்தீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 1 பேதுரு 3 அதனுடைய 18வது வசனம் சொல்லுகிறது, நீதி உள்ளவராய் பாவங்களுக்காக பாடுபட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய கர்த்தர் நீதி உள்ளவர், இரண்டாவது இரட்சகராய் இருக்கிறார். அருமையானவர்களே, இதை கவனியுங்கள். சகரியா 9:9 தான் குருத்தோலையை பிடித்துக் கொண்டு அவர்கள் நடக்கும் பொழுது அவர் நீதி உள்ளவர் என்று சொன்னார்கள். இரண்டாவது ரட்சிக்கிறவர் என்று சொன்னார்கள். அந்த இரட்சகரை குறித்து, ரட்சிக்கிறவரை குறித்து அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் எழுதியிருக்கிறது, அவராலே என்று வேறொருவராலும் ரட்சிப்பில்லை, வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு வந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா 19ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே இயேசு வந்தார். எனவே இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்றால், இரண்டாவது இரட்சகர், மூன்றாவது தாழ்மை உள்ளவர். எப்படிப்பட்ட தாழ்மை என்று சொன்னால், அந்த கழுதை குட்டியின் மேல் அவர் வந்தார் அல்லவா, தாழ்மையை வெளிப்படுத்துகிறது. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29வது வசனத்தில் நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அவர் தாழ்மையுள்ள தேவன். அல்லேலூயா. அவரை நாம் மகிமைப்படுத்துவோம், அவரை போற்றுவோம், புகழுவோம், ஆராதிப்போம். அவரை மகிமைப்படுத்தும் போது ஒரு பெரிய கிருபை நமக்கு உண்டாகும். அதாவது குருத்தோலை பயணமும் கொல்கொதா பயணமும், நீங்க ரெண்டு பயணங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். ஏன்னா கொல்கத்தா பயணம் எப்படிப்பட்டது என்று உங்களுக்கு தெரியும், பாடுகள் நிறைந்தது. ஆனா குருத்தோலை பயணம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் கர்த்தரை மகிழ்ந்து பாடக்கூடியதா இருந்தது. அல்லேலூயா.
குருத்தோலை பயணமும் கொல்கத்தா பயணமும். குருத்தோலை பயணம் எப்படி இருந்தது? ஒரு 4 பாயிண்ட் சொல்றேன். இஸ்ரவேலின் ராஜா என்று புகழ்ந்தார்கள். ஆனா கொல்கத்தா பயணத்துல பார்க்கும் பொழுது யூதருக்கு ராஜா என்று இகழ்ந்தனர். கொல்கத்தா பயணத்துல நான் பார்க்கும் பொழுது சிலுவையில் அறையும் என்று கூக்குரலிட்டனர். அதே இது குருத்தோலை பயணத்தில் பார்க்கும் பொழுது கர்த்தாவே இரட்சியும் என்று ஆரவாரமிட்டார்கள். மூன்றாவது நான் பார்க்கும் பொழுது குருத்தோலை பயணத்தில் பார்க்கும்போது வஸ்திரங்களை விரித்து இயேசுவை அழைத்தனர். ஆனா கொல்கத்தா பயணத்தில் நீங்க பாருங்க, வஸ்திரங்களை உரிந்து இயேசுவை அவமானப்படுத்தினார்கள். நாலாவதாக குருத்தோலை பயணத்தில் பார்க்கும் பொழுது கழுதை இயேசுவை சுமந்து சென்றது. கொல்கத்தா பயணத்துல இயேசு சிலுவையை சுமந்து சென்றார். இதற்குரிய வசனங்களை நாம் வாசித்து விரைவாக நாம் முடிக்க இருக்கிறோம். கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். கவனமாக கேளுங்கள். இஸ்ரவேலின் ராஜா என்று புகழ்ந்தார்கள். எப்போது தெரியுமா? குருத்தோலையை பிடித்துக் கொண்டு செல்லும் பொழுது. யோவான் 12ஆம் அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்திலே குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு ஓசனா கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். ஆனால் கொல்கதா பயணத்திலே நாம் வாசிக்கும் பொழுது யூதருக்கு ராஜா என்று இகழ்ந்தார்கள். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 29வது வசனத்துல முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு யூதருக்கு ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணினார்கள் என்று பார்க்கிறோம். பரியாசம் பண்ணுகிறார்கள் என்றால் இகழ்ந்தார்கள் என்ற அர்த்தம். குருத்தோலை பயணத்தின் போது வாழ்த்தினார்கள், கொல்கதா பயணத்தின் போது இகழ்ந்தார்கள், பரியாசம் பண்ணினார்கள். இரண்டாவது அந்த வேறுபாட்டை நீங்கள் பாருங்கள். கர்த்தாவே இரட்சியும் என்று ஆரவாரமிட்டார்கள். எப்பொழுது? குருத்தோலை பயணத்தின் போது. மத்தேயு 21:9 சொல்லுகிறது, முன் நடப்பாரும் பின் நடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று சொன்னார்கள். அதே போல மார்க் 11ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களிலே வாசிக்கும் பொழுது முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா ஓசன்னா என்று சொன்னார்கள். ஆனா சிலுவையில் அறையும் என்று கூக்குரலிடுவதை நாம் பார்க்க முடியும். எங்கே? கொல்கதா பயணத்துல லூக்கா 23ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல அவர்களோ அவரை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும், அவரையும் சொல்லல, அவனை சிலுவையில் அறையும் என்று பின்னும் அதிகமாய் கூக்குரலிட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா 23:21 எழுதப்பட்டிருக்கிற காரியம்தான் மார்க் 15ஆம் அதிகாரம் 13-14 வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் 19ஆம் அதிகாரம் 6 மற்றும் 15வது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்களோ அவனை சிலுவையில் அறையும் என்று பின்னும் அதிகமாய் கூக்குரலிட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, கர்த்தாவே இரட்சியும் என்று ஆர்ப்பரித்தார்கள் ஒரு பகுதியிலே, இன்னொரு பகுதியிலே சிலுவையில் அறையும் என்று கூக்குரலிட்டார்கள். மூன்றாவதாக வஸ்திரங்களை விரித்து இயேசுவை அழைத்தார்கள். இது குருத்தோலை பயணமாயிருக்கிறது. மத்தேயு 21ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல திரளான ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள், வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். இதை வஸ்திரங்களை விரித்து இயேசுவை அழைத்தார்கள்.
அதே போல கொல்கொதா பயணத்திலே வஸ்திரங்களை உரிந்து இயேசுவை அவமதித்தார்கள், அவமானப்படுத்தினார்கள். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 35வது வசனத்திலும் சங்கீதம் 22வது சங்கீதம் 18வது வசனத்திலும் அவரை சிலுவையில் அறைந்த பின்பு அவர்கள் சீட்டு போட்டு அவருடைய வஸ்திரங்களை பங்கிட்டுக் கொண்டார்கள். அவருடைய வஸ்திரத்தை பங்கிட்டுக் கொள்கிற காரியத்தை மார்க் 15ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலும், லூக்கா 23ஆம் அதிகாரம் 34வது வசனத்திலும், யோவான் 19ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலும் நம்மளால் வாசிக்க முடியும். அப்ப இங்க நாம் பார்க்கும் பொழுது கொல்கொதா பயணத்திலே வஸ்திரங்களை விரித்து இயேசுவை அழைத்தார்கள். கொல்கொதா பயணத்திலே வஸ்திரங்களை உரிந்து இயேசுவை அவமானப்படுத்தினார்கள், அவமதித்தார்கள். அதே போல நான்காவது குருத்தோலை பயணத்திலே கழுதை இயேசுவை சுமந்து சென்றது. அப்படிதானே? யோவான் 12:14, 15 வசனத்திலும் சகரியா 9:9 இயேசு ஒரு கழுதை குட்டியை கண்டு அதன் மேல் ஏறி போனார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவைகள் மத்தேயு, மார்க்கு, லூக்காவிலும் எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு 21ஆம் அதிகாரம் 2, 4, 7 வசனங்களிலும், மார்க்கு 11ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலும், லூக்கா 19ஆம் அதிகாரம் 30, 33வது வசனத்திலும் கழுதையானது இயேசுவை சுமந்து செல்கிறதை நம்மளால் வாசிக்க முடியும். அதே நேரத்தில் கொல்கொதா பயணத்தில் நாம் வாசிக்கும் பொழுது இயேசு சிலுவையை சுமந்து சென்றார். யோவான் 19ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கும் பொழுது இயேசு தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேயு பாஷையிலே கொல்கத்தா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம் என்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனார். இயேசு தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேயு பாஷையிலே கொல்கத்தா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம் என்கிற இடத்துக்கு புறப்பட்டு போனார். இதிலே நாம் பார்க்கும் பொழுது கழுதை இயேசுவை சுமந்து சென்றது குருத்தோலை பயணத்தின் போது. ஆனால் கொல்கொதா பயணத்தின் போது இயேசு சிலுவையை சுமந்து செல்கிற அனுபவம் உள்ளவராய் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இதை கவனமாய் காது கொடுத்து கேட்பீர்கள் என்றால் இதிலே அதிக ரகசியம் இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, பவனி வந்த கிறிஸ்துவை கவனித்து நம்ம பார்க்கக்கூடிய காரியம் என்றால் நீதி உள்ளவர், ரட்சிக்கிறவர், தாழ்மை உள்ளவர் என்று நாம் அறிந்து கொண்டோம். அதே நேரத்தில் குருத்தோலை ஞாயிறின் போது நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான காரியம் ஒன்று, குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு கர்த்தருக்கு பின் செல்லுங்கள். இரண்டாவது, குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு கர்த்தருக்கு முன் நில்லுங்கள். மூன்றாவது, குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு நீங்கள் வாருங்கள். அதே போல குருத்தோலை பயணத்திலும் கொல்கொதா பயணத்திலும் உள்ள வேறுபாடு ஒற்றுமையை நாம் பார்க்க முடிகிறது. இஸ்ரவேலின் ராஜா என்று புகழ்ந்தார்கள், அதே நேரத்தில் யூதருக்கு ராஜா என்று இகழ்ந்தார்கள். கர்த்தாவே ரட்சியும் என்று ஆரவாரமிட்டவர்கள் அதே நேரத்தில் சிலுவையில் அறையும் என்று கூக்குரலிட்டார்கள். வஸ்திரங்களை விரித்து இயேசுவை அழைத்தார்கள், வஸ்திரங்களை விரித்து இயேசுவை அவமானப்படுத்தினார்கள். கழுதை இயேசுவை சுமந்து சென்றது, இயேசு சிலுவையை சுமந்து சென்றார். இந்த நாளில் சுருக்கமாக இந்த வேத செய்தியை, தேவ தியானத்தை நாம் ஏறெடுத்திருக்கிறோம். கர்த்தருக்குள்ளாக ஒரு பெரிய கிருபை நமக்கு உண்டாகட்டும். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த ஜெபத்தை மார்கரெட் அவர்கள் ஏறெடுப்பார்கள்.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே அப்பா, துதிக்கிறோம் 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 ராஜா, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இதோ இப்பொழுது நாங்கள் பார்த்த ஒவ்வொரு வேத வசனங்களையும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த வேத வசனங்கள் எங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளதாக அமையட்டும் தகப்பனே. நாங்கள் ஏதோ உலக சடங்காச்சாரத்தை நாங்கள் பின்பற்றி நடக்கிறவர்கள் அல்ல தகப்பனே. கர்த்தருடைய வசனத்தை நாங்கள் பின்பற்றி நடக்கிறவர்களாக இந்த உலகத்திலே காணப்பட கர்த்தர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உதவி செய்யுங்க தகப்பனே. வேதத்தின்படி நடக்கக்கூடிய அனுபவம் எங்களுக்கு உண்டாகட்டும் தகப்பனே. இதோ தினந்தோறும் வேத வாக்கியங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து அதன்படியாக எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் நடக்க எங்களை முழுவதுமாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. கர்த்தர் அப்படியாக எங்களை ஒவ்வொரு நாளும் நீங்க பக்குவப்படுத்துங்க. இதோ சிலுவையிலே அப்பா நீர் சிந்தின அந்த ஒவ்வொரு சொட்டு ரத்தம் கூட வீணாக போகக்கூடாது தகப்பனே. அந்த ரத்தத்தை கிரயமாக சிந்தி எங்களை நீர் மீட்டெடுத்திருக்கிறீரே தகப்பனே. அதற்கு பிரதிபலனாக நாங்கள் என்னத்தை செலுத்த முடியும் தகப்பனே? இதோ உம்முடைய ஜீவனுக்கு ஈடாக நாங்கள் எங்களுடைய ஜீவனை கொடுத்தாலும் அது ஈடாகாது தகப்பனே. அப்படியாக அப்பா கர்த்தருடைய ஜீவன் விலையேற பெற்றதாக எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்முடைய சிலுவையினுடைய உபதேசங்களை நாங்கள் இன்னும் அதிகம் அதிகமாக கற்றுக்கொண்டு அதன்படியாக நாங்கள் நடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க தகப்பனே. ரட்சிப்பு தருகிறவர் நீர் மட்டுமே, நீதியை செய்கிற தேவன் நீர் மட்டுமே தகப்பனே. அதை நாங்கள் உணர்ந்தவர்களாக நாங்கள் உமக்கு மாத்திரமே உண்மையில ஊழியம் செய்ய கர்த்தர் எங்களை அப்பா இன்னும் அதிகம் அதிகமாக நீங்க பக்குவப்படுத்துங்க. உமக்குள்ளாக நீங்க இன்னும் அதிகமாக எங்களை வளர்த்தெடுக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோங்க தாவே. உம்முடைய வசனம் இன்னும் எங்களுடைய வாழ்க்கையிலே அதிகமாக கிரியை செய்யட்டும். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளுடைய எல்லா கிரியைகளையும் கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள தூய பிதாவே, ஆமென்.
ஆமென்.
சோதரம் ஆண்டவரே, அப்பா தகப்பனே, இன்றைய நாள் முழுவதும் கர்த்தருடைய கரங்களை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இன்றைய நாள் எங்களுடைய போக்குவரத்தை எல்லாம் ஆசீர்வதித்து கொடுங்க ஆண்டவரே. கிடைக்கிற நேரத்துல கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் படிக்கவும் தியானிக்கவும் அதன்படி நடக்கவும் வாழவும் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஏதோ சத்தியத்தை வாசிச்சோம் போனோம் என்று இல்லாதபடிக்கு ஆண்டவரே, எங்க இருதயத்துல நாங்கள் அதை நிலைநிறுத்தி அதை தியானிக்கவும் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் கான்ஃபரன்ஸ் காலில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, போக்குவரத்தை ஆசீர்வதிங்க. அவங்க கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து தாங்கி வழி நடத்தட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்தின் மூல ஜெபம் கேளு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். Sahaya John Peter Bible news என்ற யூடியூப் சேனலை பாருங்க. கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். அதுல அநேக செய்திகள் உண்டு. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். Praise the Lord. Praise the Lord.